ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எல்லாம் இப்போ ஐம்பது வயசுல இருக்கவங்க இருபத்தஞ்சு வயசுல இருந்தப்ப டெக்னாலஜி கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நீங்க பதினெட்டு வயசுல இருந்தப்ப டாஸ்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்துச்சு, இருபது வயசுல இருந்தப்ப டாஸ்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்துச்சு. டாஸ் படிக்கணும், அப்புறம் விண்டோஸ் படிக்கணும், ஃபாக்ஸ் ப்ரோ, ஃபாக்ஸ் பேஸ், இதெல்லாம் படிச்சாலே நீங்க வந்து பில்கேட்ஸ் அப்படின்னு நம்பின காலகட்டம்லாம் உண்டு. அதுக்கு உட்காந்து நீங்க கோடிங், இப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ப்ராம்ப்டிங்கே போதும். இந்த விஷயத்தை கோடிங்கிறதுனா அதுவே எழுதி கொடுத்தது. வெப் சர்வீசஸ் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். வெப் சர்வீசஸ்க்கான சொல்யூஷன்ஸே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணு. கோபிநாத்துக்கு ஒரு வெப்சைட் வேணும் அப்படின்னு நீங்க போய் சொன்னீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுக்கான டூல்ஸ் இருக்கு. இப்போ சிரிச்ச மேனிக்கு ஒரு போட்டோ போடு அப்படின்னா அது ஏஐ போட்டோ வேணுமா இல்லை நீ எடுத்த போட்டோ வேணுமாடா அப்படின்னு கேட்குது. ஏஐ போட்டாவே ஒன்று போடுறான்னா போட்டுது, கோட்டு வேணுமா வேணாமா, கல்ட்ரா கோட்டானா எல்லாம் செய்தது. கோடிங் உங்க கண்ணு முன்னால எழுதுது. It is so easy now. இந்த ஈராவுடைய பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் டெக்னாலஜி என்னமா, technology itself will teach you how to learn that. ஒரு ஃபாக்ஸ் ப்ரோ கத்துக்கிறது மாதிரியோ ஃபாக்ஸ் பேஸ் கத்துக்கிற மாதிரியோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கத்துக்கிறேன்னு எந்த அவசியமும் இல்லை. அதோட எக்ஸ்பர்டீஸாக இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம்லாம் ஒன்றும் கிடையாது, ரைட்டா? அது அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கு. மனித மூளை தான் நியூரல் சிஸ்டத்துடைய பேஸ் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். உங்க மூளை எப்படி இயங்குங்கிறத கணக்கில் வச்சு தான் இன்னைக்கு அத்தனைத்தையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கிட்ட போய் உங்களுக்கு பேச தெரிஞ்சாலே இப்போ that's call prompt engineering அப்படிங்கிறான். புரியுற மாதிரி பேசுவாங்கல்ல, அதுக்கு புரியுற மாதிரி சொன்னா போதும். மனுஷனாவது புரியுற மாதிரி பேசலாம், கடுப்பாவான். இது மறுபடியும் சொல்லுன்னு கேட்கும், எனக்கு சரியா புரியல சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்லும். அப்ப அவ்வளவு டூல்ஸ் எனக்கு உங்களுக்கு இருக்கு. அப்ப ஒரு டேட்டா சொல்வதை கேட்பதற்கான மனதிடம் உங்களுக்கு இருக்கணும், அதை நீங்க நம்பணும். மாறாக நீங்க ஒரு அனாலிசிஸ் நீங்களாவே வச்சுக்க கூடாது. நமக்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஆறுல இருந்து ஒன்பது தாங்க கூட்டம் இருக்கும். இல்ல மத்தியானம் பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்க ஒரு கூட்டத்தை நீங்க கவனிக்காம இருக்கீங்கிறது அர்த்தம். பெரும்பாலும் இந்த துணிக்கடை business எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டயத்துல தான் கூட்டம் வரும். யாரு சொன்னா நீங்க செக் பண்ணி பாருங்க. பெரிய நிறுவனங்கள் இந்த டேட்டா தான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்.